Hi guys, welcome to Muppadai Training Academy. So okay, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆர்மி எக்ஸாம்ஸ்க்கான புக்ஸை வந்து ரிலீஸ் பண்ண போறோம். Text book. Next new classes வந்து பேட்ச் பேட்சஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்றத பத்தி டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆர்மியால வந்து தேர்வுகள் வந்து வருடா வருடம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்திய ராணுவத்திற்கு ஆள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ இந்தியன் ஆர்மியை பொறுத்தவரை எத்தனையோ பிரிவுகளின் கீழ் வந்து வேலைக்கு பணியமர்த்தப்படுகிறார்கள் நிறைய மாணவர்கள். ஸோ தமிழக இளைஞர்களும் அதில் பங்கு பெறணும் அப்படின்னு ஒரு சீரிய நோக்கத்தோட தான் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக முதல் முதல்ல இந்த டெக்ஸ்ட் புக் ரிலீஸ் பண்ண போறோம். ஸோ நீங்க படிக்க போறது ஒரே ஒரு புக்கு தான். இப்போ நாங்கள் ரிலீஸ் பண்ணிருக்க இந்த புக்கு தான். நீங்க இந்த டெக்ஸ்ட் புக்கு தான் படிக்க போறீங்க. ஸோ இந்த டெக்ஸ்ட் புக் பார்த்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு என்னென்னலாம் கவர் ஆயிருக்கும் அப்படின்றதுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இந்த டெக்ஸ்ட் புக் எது எதுக்கெல்லாம் படிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆர்மியால நடத்தப்படக்கூடிய soldier G D, next tradesman, clerk, store keeper எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே சூட்டபிளா இருக்கும். நெக்ஸ்ட் டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ்க்குமே இந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா தரோவா எல்லாத்தையுமே கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த புக்கை தான் நீங்க வந்து என்ன பண்ண போறீங்கன்னு பாத்தீங்கன்னா வாங்க போறீங்க. ஸோ டெக்னிக்கல் எக்ஸாமுக்கு மட்டும் என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி உங்களுக்கு அடிஷனலா இன்னொரு புக்கு நாங்க தருவோம். ஓகேங்களா? டெக்னிக்கல் எக்ஸாமுக்கு மட்டும் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அடிஷனலா புக்கு தருவோம். ஸோ உங்களுக்கு கவர் ஆகக்கூடிய ஜிகே, ஜிஎஸ் பிளஸ் வந்து மேக்ஸ் மூணு டாபிக்மே இதுலேயே கவர் ஆயிட்டு இருக்கும். ஸோ நீங்க ஜிகேவும் ஜிஎஸும் எழுதுறதா இருந்தா எவ்வளவு எழுதுவீங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் மாதிரி கொடுத்துருப்போம். டோட்டலா உங்களுக்கு எல்லாமே இதுலேயே கவர் ஆயிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாலே ஜூம் பண்ணி கூட பாத்துக்கோங்க, பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு எல்லாமே வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸா தான் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு மேக்ஸ் புக் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இதுல மேக்ஸ் இருக்கும். ஸோ மேக்ஸ் வந்து வித் கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட இருக்கும். உங்களுக்கு இதுதான் ஆன்சர்னு டேரக்டா விடாம அந்த சம்முனா அதுக்கு என்ன ஆன்சர், எப்படி அது ப்ரொசீஜர்லாம் வந்துச்சு எல்லாமே காமிச்சிருப்பாங்க இந்த புக்ல. ஸோ டோட்டலா உங்களுக்கு இவ்வளோ பேஜஸ் இருக்கு. ஓகேங்களா? டோட்டலா வந்து உங்களுக்கு பேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டூ செவன்டி பேஜஸ். ஓகேவா? இருநூத்தி எழுபது பக்கங்கள் கொண்ட இந்த புக்கினுடைய மதிப்பு விலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் பிரைஸ் வந்து டூ எயிட்டி இருந்தது. நாங்க டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஆஃபர் பண்ண போறாங்க. ஸோ ஃப்ரீ டெலிவரி தான் உங்களுக்கு. ஸோ டெக்ஸ்ட் புக் ஃபார் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே இந்தியன் ஆர்மியில இருக்கக்கூடிய இப்போ வரக்கூடிய ஏஆர்ஓ சென்னை அண்ட் then Trichy, Tiruchirappalli, sorry next Tirunelveli, இந்த மூன்று எக்ஸாம்ஸுமே கான்சென்ட்ரேட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த எக்ஸாமுக்கு சோல்ஜர் ஜிடிக்கும் ஓகே, ட்ரேட்ஸ்மேனுக்கும் okay, technical clerk, store keeper எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே இந்த புக்கை நீங்க வந்து தாராளமா வாங்கி படிச்சு ப்ரிப்பேர் ஆகலாம். Next new batches. Indian Army எக்ஸாம்ஸ்க்காக முப்படை பயிற்சி மையத்தோட நியூ பேட்சஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கமிங் ஃபோர்டீன்த் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. பதினான்கு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணணும்னாலும் இல்லை அட்மிஷன் ஆகணும்னாலும் நெக்ஸ்ட் உங்களுக்கு புக்கு வேணும்னாலும் கீழே டிஸ்பிளே ஆகிற இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய number six three six nine five three six five zero three.
அல்லது six three six nine five double nine five eight five இந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்களுடைய புக் ஆர்டரை வந்து என்ன பண்ணலாம், ஒன்று புக்கை ஆர்டர் பண்றதுனால நீங்க பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து அட்மிஷனுக்கு தேவைனாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் புக்கை எப்படி போயிட்டு எங்க வெப்சைட்லேயே நீங்க டைரக்டா பர்ச்சேஸ் பண்றதுன்றத இந்த வீடியோல நான் நினைச்சிருக்கேன். அதையும் பார்த்து நீங்க புக்கை பர்ச்சேஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? So all the very best for your Indian Army defence exams. உங்களுக்குலாம் வந்து கரெக்டா இந்தியா ராணுவத்திற்கு உள்ள போகணும், நாங்கள் பணியாற்றணும்னு நினைச்சீங்கன்னா உடற்தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் எத்தனையோ பேர் ரிட்டன் எக்ஸாம்ல விட்டுட்டு மெரிட் லிஸ்ட்க்கு போகாம இருந்திருக்கீங்க. ஸோ ஃபைனலாக உங்க வேலையை முடிவு பண்ண போகிறது அந்த ரிட்டன் தேர்வு. கேட்கக்கூடிய அந்த கேள்வியில முப்பத்தைந்து சதவீதம் மார்க் எடுக்கணும், முப்பத்தஞ்சு கொஸ்டின் கரெக்ட் பண்ணணுன்றது தான். ஸோ அதற்கான ஒரு சீரிய முயற்சியாக தான் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ நல்லா படிங்க. அந்த புக்கை வாங்கி வச்சுட்டு கண்டிப்பாக எல்லா கொஸ்டின்ஸுமே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து எல்லாமே கரெக்டாக கவர் பண்ணியிருப்பாங்க, syllabus wise, topic wise. So எல்லாமே நல்லா இருக்கும். பார்த்துட்டு படிச்சுட்டு நல்லபடியாக இந்திய ராணுவத்தில் போய் சேருங்க. ஓகேங்களா? ஸோ ஆல் the best. புக்கை எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறன்றது தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் வீடியோ, அதையும் பார்த்துக்கோங்க. Thank you.
So guys, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு புக் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக எங்கள் வெப்சைட்குள்ளே போங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இப்போ ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணாலே டேரெக்டாக இந்த பேஜ் தான் வருவீங்க. எங்களுடைய வெப்சைட்டில் பை புக்ஸ் ஆன்லைன் அப்படின்ற இந்த பேஜ்க்கு வருவீங்க. ஸோ இந்த பேஜ்க்கு வந்தீங்கனாலே தெரியும் எங்கள் அகாடமி சார்பில் என்னென்ன புக்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பிசிக்கு வந்து த்ரீ காம்போ புக்ஸ், அதே மாதிரி எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு ஃபோர் ஃபோர் புக் காம்போ எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து இப்போ இந்தியன் ஆர்மிக்கான டெக்ஸ்ட் புக் தான். ஸோ இந்த டெக்ஸ்ட் புக்கை வந்து இந்தியன் ஆர்மிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக அதுக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த பை பட்டன் லிங்கை கிளிக் பண்ணுங்க. So buy button link click பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பேஜ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பேஜ் இருக்கும்போது அது பக்கத்துலேயே புத்தகத்தின் சிறப்பம்சங்கள்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துருப்போம். அதையும் தெளிவாக படிச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல இருந்து எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து உங்களுக்கு M C Q type, that means multiple choice questions டைப்ல தான் கொடுத்துருக்கோம். ஸோ வந்து புக்கை வந்து உங்களுக்கு கொரியர் மூலம் சென்ட் பண்ணிடுவாங்க. எல்லாமே கவர் பண்ணியிருப்பாங்க ஃபுல்லாக அப்படின்றத தான் அந்த டீடைல்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் புக்கினுடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ். அது டிஃபால்ட்டாக என்டர் ஆகிட்டு இருக்கும் பேமெண்ட் டீடைல்ஸ்லேயே. ஸோ நீங்கள் உங்களுடைய நேமை மறக்காம என்டர் பண்ணுங்க. ஸோ நேம் என்னன்றதை என்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ஸ்டூடெண்ட் இமெயில் ஐடி மறக்காம இமெயில் ஐடி வந்து கொடுங்க. ஓகேங்களா? இமெயில் ஐடின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உன்னை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு வந்து இமெயில் தான் வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட் உன்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கரெக்டாக கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு லொகேஷன் மேபி ஷேர் பண்ணுவாங்க, இல்லைன்னா கொரியர் உன்னுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ஆல்டர்னேட் நம்பர். இந்த ஆல்டர்னேட் நம்பர் ஏன் கேட்கறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் நாங்கள் உங்களுக்கு டெலிவரி புக்கே டெலிவரி எடுத்துட்டு வரும்பொழுது உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், that means உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஒர்க் ஆகாத பட்சத்தில் உங்களை நாங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக வேற ஒரு நம்பர் இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துட்டு போகணும். அப்பதான் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட் உங்களுடைய அட்ரஸை வந்து தெளிவாக கொடுங்க. ஏன்னா அட்ரஸ் தான் மிக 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 முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அட்ரஸ்ல டெலிவரி நாங்கள் பண்ணி ஆகணும். ஸோ அதனால வந்து ஒரு இடத்துல கூட ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருங்க, என்ன டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பின்கோட் கொடுத்துருங்க. பின்கோட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இங்கே பே அப்படின்ற இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்கனாலே டேரெக்டாக நீங்கள் பேமெண்ட் லிங்க் உள்ள போயிடுவீங்க. ஸோ பேமெண்ட் லிங்க்ன்றது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு யூபிஐ, கூகுள் பே, ஃபோன்பே எதனா ஒரு இருக்கும். ஸோ தாராளமாக பண்ணுங்க. தாராளமாக பே பண்ணுற மாதிரி யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஒன்றும் பயப்படாதீங்க. ஓகேங்களா? ஸோ மறக்காம புக்கை பர்ச்சேஸ் பண்ணணுன்றவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆல்ரெடி கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தோம். உங்களுக்கு எதனா டவுட்னா அந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க டீடைல்ஸ். Thank you.